குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சண்டே ஹாலிடே. அதாவது இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது. அதாவது வயலில் வாழை வச்சு ரெண்டரை மாதம் ஆச்சு. சாணி வந்து ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. அதை பேக்கெட்டில் அடைச்சி தோட்டத்தில் கொண்டு போடணும். அதுதான் இன்னைக்குள்ள வேலை. எல்லாம் கொண்டு போட முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பேக்கெட்டில் அடைச்சி வச்சுட்டு டெய்லி காலையில் டைம் கிடைக்கும் போது கொண்டு போடணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் பேக்கெட்டில் அடைச்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஒரே நாளையில் இந்த வேலை முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தோட்டத்தில் கொண்டு போட வேண்டியதான். காலையில் டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போட வேண்டியதுதான். இந்த சாணியை திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறுலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். அதாவது ஒரு லோடுடைய விலை பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா எங்களுக்கு ஸ்பாட்டில் வந்து இறங்குறதுக்கு. இது பாதி இந்த பக்கம் இருக்குது, பாதி இன்னொரு இடத்துல இறக்கி போட்டிருக்கு. எல்லாம் நல்லா உணர்ந்துருக்கு. மழை சமயத்தில் டார்ப்பாலாம் போட்டு நல்லா மூடி போட்டிருந்தேன். நல்லா உணர்ந்துருக்கு. எல்லாமே ஈஸியாக பேக்கெட்டில் அடைக்க முடிச்சு. இதை தோட்டத்துக்கு கொண்டு போய் வயல் வாழைக்கு போடுவோம். அதாவது எட்டுலேருந்து பத்து வாழைகளுக்கு வரைக்கும் நாங்கள் போடுவோம். அதாவது பச்சை சாணி எல்லாம் போடுறது கிடையாது. இந்த சாணி போடுறதோட நிற்காது. இதுக்கு மேலே பாக்டம்பாஸ் போட்டால் டிஏபி இன்னும் சில உரங்களை எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு மண் போட்டு அதை அணைச்சி விட்டுருவோம். அடுத்ததாக ஒரு இருபது இருபத்தைந்து நாள் தாண்டினது பிறகு மறுபடியும் அடுத்த உரத்தை போடுவோம். மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டு கொடுத்துட்டே இருப்போம். உங்களுக்கும் டைம் கிடச்சுன்னா இதே மாதிரி விவசாயம் பண்ணுங்கள். நிறைய லாபத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மீண்டும் சந்திப்போம். மகிழ்ச்சி.